இப்போ எங்கள் கிளாஸில் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த பேரண்ட் வந்து சார் வீட்டில் ரொம்ப குறும்பு பண்ணுறேன், எங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஸோ நாங்கள் அப்படி ஜாயின் பண்ணிக்கிறோம். நான் எனக்கே ஷாக் ஆயிடுச்சு, என்னடா அவங்க ஸோ உங்கள் கிளாஸுக்கு நீங்கள் வரல, நீங்கள் ஜஸ்ட் எங்களை சொன்ன மாதிரி நீங்கள் கராத்தே மாஸ்டராக பார்க்கல, ஒரு கேர்டேக்கரை எங்களை பார்த்துட்டீங்களான்னு எங்களுக்கு ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுச்சு.
அதுக்கு நீங்கள் வந்து டான் போஸ்கோ போங்க, அங்கே கேரக்டர் இருக்காருன்னு சொல்லிடுங்க மட்டும்.
இதை கேட்டல அங்கே ஒரு ரெசியூம் அனுப்பிச்சி விட்றலாம். ஸோ அங்கே அவங்க அனுப்பிச்சி விட்டாங்க பசங்களை. லைக் ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் அந்த குழந்தை தன்மை மாறணும் இல்லைங்களா. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, வெளியில் வந்ததில்லை. ஸோ அவங்களுக்கு எப்படி இருந்ததுன்னா, என்னடா வராங்க, அழுதுட்டு வருவான். ஒரு 2 வீக்ஸ் பார்த்தீங்கன்னா அழுதுட்டு வருவாங்க. அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிட்டு அந்த 5 வயசு தான் பையன், அவன் வந்து ஒரு ஃபஸ்ட் கட்டாக போடுவான், பஞ்ச் பண்ணுவான், கிக்கு மேலே தூக்குவான். ஸோ நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறத பார்த்து நாங்கள் எடுத்தோன்னே அவன் ரொம்ப ஸ்ட்ரெயின் கொடுக்க மாட்டோம்னா, அது ஏஜ் லிமிட்டுக்குன்னு ஒன்று ஒன்று இருக்கு இல்லைங்களா, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணால் அவன் டயர்ட் ஆயிடுவான், வீட்டுக்கு போனால் வரமாட்டான்னு ஜஸ்ட் நாங்கள் பார்க்க வைப்போம். ஜஸ்ட் அப்சர்வ் மட்டும்தான் பண்ணுவோம், பார்ப்பான். அப்புறம் கிளாஸ் முடியிற டைமில் ஜஸ்ட் நாங்கள் பஞ்ச் ப்ராக்டிஸ் கொடுப்போம், கிக் ப்ராக்டிஸ் பண்ணுவோம். ஒரு 2 to 3 maximum ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் அவன் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி அவன் வந்து பண்ணி கேட்டான், மாஸ்டர் நான் பஞ்ச் பண்ணுறேன் பாருங்கன்னு சொல்லி பஞ்ச் பண்ணுறான், கிக் பண்ணுறான். அவங்க பேரண்ட் ரொம்ப ஷாக் ஆகிட்டாங்க. சார் நான் ரொம்ப குறும்பு பண்ணுறான்னு அனுப்பி விட்டோம், பட் ஆனால் எங்களுக்கு இந்த அளவு ட்ரெமடேஸான ஒரு சேஞ்சஸ் இருக்கும்னு எங்களுக்கு எதிர்பார்க்கல. ஸோ மேக்ஸிமம் ஒரு 5 இயர்ஸ்லேருந்து நம்ம அவங்கள பில்டப் பண்ணால் மட்டும்தான். ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாலாம் வந்துடுவாங்க, காலைல வருவான், ஏ விளையாடு அப்படி சொல்லி அவன் எங்கே போகிறான்னு தெரியாது, எப்போ வருவான்னு தெரியாது, எப்போ சாப்பிட வருவான்னு தெரியாது, சாப்பிடுவாங்க, மறுபடியும் எங்கேயோ போயிடுவான். ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஏன்னா இந்த காலத்து வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன் ஆச்சு. Not only 5 இயர்ஸ்க்கு 15 வயசுக்கு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. எதுக்கு வெளில போகிற, அந்த பசங்களோட விளையாடுற, வெளில போகிற கீழே மண்ணு பட்டால் டிசீஸ் ஆயிரும். நிறைய பேரண்ட்ஸ்க்கு ஒரு மென்டலி அவங்க வந்து லைக் அவங்க பயப்படுற தப்பு கிடையாது, அவங்களுக்கு ஒரு பயம் இருக்குல்ல, ஏன்னா இப்போ இருக்கிற பொல்யூஷன்ஸாக அஃபெக்ட் ஆகிடக்கூடாது. பட் அது கிடையாது. ஸோ அதனால்
ஓகே, அதாவது நீங்கள் உங்களுடைய இது பிரகாரம் என்னன்னா ஒரு 5 வயசுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணிடணும் அப்படின்றது சொல்கிறீங்க இல்லையா?
ஷோர்.
Okay, good. வேற ஏதாவது
சார் நான் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 7 to 8. இந்த 7 to 8 தான் பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். மற்ற ஸ்கில் ஓரியண்டாக பார்த்தீங்கன்னா ஏன்னா ஸ்கூல்லேயே நான் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பார்ப்பேன். ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஓரளவுக்கு தான் இருக்கும். தேர்ட் ஸ்டாண்டர்ட் போது அவனுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் நிறைய இருக்கும்.
என்ன அண்டர்ஸ்டாண்டிங்?
நம்ம ஒரு ஸ்கில் சொல்லித்தரோம்னா அது பர்ஃபெக்டாக பண்ணுவான். ஃபஸ்ட்.